ரோஹிணி இப்போவே விஜயா கிட்ட மாட்டி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. Siragadikka aasai சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீனா வந்து விஜயாவை கட்டையால் அடித்ததுனால எல்லாருமே வந்து கீழே விழுந்துடுறாங்க. அந்த டைமில் மீனா போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லா மூஞ்சிலையும் தெளிச்சுட்டு எல்லாரும் எழுந்திரிச்சிடுறாங்க. விஜயா வந்து மீனாவை பயங்கரமாக பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. ஏண்டி உனக்கு அறிவே இருக்காதா, நீ இப்படி தான் வந்து கட்டையால் அடிப்பியா? நான் ஒரேடியாக சேர்ந்துட்டேன்னா நீ இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம் தானே நீ இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொன்னோடனே முத்து வந்துட்டு அவள் கட்டையால் அடித்ததுனால நீங்கள் எல்லாரும் உயிரோடு இருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் எப்பயோ போய் சேர்ந்துருப்பீங்க, அவள் எது நல்லது செஞ்சாலும் உங்களுக்கு எல்லாமே தப்பாக தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. மீனா நான் இதுக்கு தான் சொன்னேன் அப்பயே, நீ எதையும் பண்ணாத, அவங்க எப்படியோ என்னவோ பண்ணிட்டு போட்டும், நீ ஏதாவது ஒன்று பண்ண போய் கண்டிப்பாக உன் மேலே தான் பழி வரும்னு நினச்சேன், அதே மாதிரி வந்துருச்சு பாத்தியா. அண்ணாமலை வந்து விஜயாவை பார்த்துட்டு, ஏன் விஜயா எப்போ பார்த்தாலும் மீனாவை ஏதாவது சொல்லலைன்னா உனக்கு தூக்கமே வராதா? மீனா இருந்துக்கிட்டு, மாமா எனக்கு நிறைய வேலை இருக்கு, இப்போ நான் எல்லாத்தையும் சமைச்சிட்டேன், எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து பூ கொடுக்க போகணுங்க மாமா அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க. மீனா வந்து பூ கொடுக்குற வழியில சத்யா வந்து ஃபோன் பண்ணிட்டு, அக்கா நான் எக்ஸாம் எழுதுனதுல எல்லாத்துலேயும் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியே சத்யா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, இனினாவது நீ வேலைக்கு போயிட்டு நம்ம குடும்பம் கஷ்டப்படாம இருக்கணும். சரிக்கா, இனி நான் ஒழுக்கமா இருந்து எல்லாத்தையும் நல்லா பார்த்துப்பேன், சீதாவுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையா அமைச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும். சத்யா இப்போ நான் வீட்டுக்கு தான் வரப்போறேன், உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன், நீ வேற பாஸ் பண்ணியிருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா அப்படின்னு சொன்னோடனே நான் வந்து ஸ்வீட் வாங்கிட்டு வரவா அப்படின்றாங்க. அக்கா நான் தான் எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, எதுக்கு தேவையில்லாம செலவு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மீனா வந்து மனசுக்குள்ள சத்யாவுக்கு வந்து நான்வெஜ்னா ரொம்ப பிடிக்கும், நம்ம போயிட்டு வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு கடைக்கு போறாங்க. மீனா அந்த ப்ரௌன் மணியை பார்க்க போறாங்களா, உண்மையெல்லாம் தெரிய போதா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.